சங்கரி, இந்த தடவையாவது ரேணுவையும் மாப்பிள்ளையையும் தீபாவளிக்கு கண்டிப்பாக வர சொல்லு. நானும் மாப்பிள்ளைக்கு தனியாக ஃபோன் பேசி சொல்கிறேன். நான் சொல்கிறத விட நீங்களும் என்னோட வந்து நேரில் அவங்கள அழைச்சா நன்னா இருக்குமேன்னு பார்த்தேன். இதோ பார் சங்கரி, அரையாண்டு கணக்கு முடிக்கிற நேரம். பேங்க்கில் ரொம்ப டைட் ஒர்க்கு எனக்கு. அதனால தான் நீ மட்டும் போயிட்டு வான்னு சொல்கிறேன். நாம் என்னதான் சொன்னாலும் வற்புறுத்தி அழைச்சாலும் உங்கள் மாப்பிள்ளை கேட்கவா போகிறார்? இதோட எத்தனை தடவை கூப்பிட்டுருப்போம். நேர்லையும் போய் பலமுறை கூப்பிட்டும் இந்த 5 வருஷத்தில் எந்த பண்டிகைக்காவது அவங்க எட்டி பார்த்துருக்காங்களா? ரேணுவை தனியாக கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேளு. மாப்பிள்ளை மனசில் எதையாவது நினச்சிட்டு இருந்தாருன்னா சொல்ல சொல்லு சங்கரி. அவர்களுக்கு என்ன கோபம்னு கேட்டுடு. ஒன்றுமே புரியலையே. அவங்க வர்றது ஒரு புறம் இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்லியே மாளலை. ரேணுவும் மாப்பிள்ளையும் ஏன் வர்றதே இல்லைன்னு கேட்குறாங்களா? அப்படி கேட்டால் தான் பரவாயில்லையே. என்ன சங்கரி, பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு 5-6 வருஷம் ஆக போகுது, பேரன் பேத்தின்னு எதையுமே காணோமே. டாக்டர்கிட்ட போய் குறை யாருக்கிட்ட இருக்குன்னு இன்னும் தெரிஞ்சுக்கலையான்னு வக்கீலாத்து மாமி கேட்குறா. சற்றே துணுக்குற்ற நரசிம்மன் குழப்பம் மேலிட என்ன பேசுவது என தெரியாமல் மௌனமாக இருக்க, ரேணுவின் தங்கை பானு, அப்பா நீ இல்லாம அம்மா மட்டும் போய் கூப்பிட்டா அக்காவும் அத்திமேரும் ஏதாவது நினச்சிக்க போறாங்க. இந்த தடவை நான் ரேணுவிடம் பேசி பார்க்குறேன். பேங்க் வேலை முடிஞ்சதும் அம்மாவும் நீயும் போய் நேரில் கூப்பிட்டு வாங்களேன் என்றாள். பானு சொல்கிறதும் சரிதான் சங்கரி. இப்போ எதுக்கு நீ தனியாக போகணும்? பானு ரேணுவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும், அப்புறமா நாம் போகலாம் என்றார் நரசிம்மன். அன்று மாலையே பானு ஃபோனில் ரேணுவை தொடர்பு கொண்டாள். என்ன ரேணு, எப்படி இருக்கீங்க நீயும் அத்திமேரும்? இந்த வருஷமாவது நீங்கள் 2 பேரும் தீபாவளிக்கு வருவீங்களா? அம்மா அங்கே வர்றதா இருந்தது. திடீர்னு அப்பாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்படி ஆயிடுத்து. அதனால தான் நான் பேசுகிறேன். பானு இப்படி சொன்னதும் ரேணு பதட்டமானாள். என்ன சொல்கிற பானு, அப்பாவுக்கு என்ன என கேட்க, முதலில் நீ உடனே புறப்பட்டு வா, அப்பாவையும் பார்த்துவிட்டு தீபாவளியையும் முடிச்சிட்டு போகலாம், நேரில் வந்து எல்லாத்தையும் பேசிக்கலாம் என கூறி முடித்தாள் பானு. மறுநாள் மாலை 5 மணி அளவில் ரேணுவும் ராஜசேகரும் ஆட்டோவில் வந்து இறங்கியதும் சங்கரிக்கு வியப்பும் மகிழ்ச்சியும் ஒரு சேர தோன்றின. வாங்க மாப்பிள்ள, உங்களுக்கும் ரேணுவுக்கும் இப்பதான் வழி தெரிந்ததா என்றதும், அப்பா எப்படி இருக்கிறார் அம்மா, அப்பாவுக்கு என்ன உடம்புக்கு என கேட்டாள் ரேணு.
அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே நரசிம்மன் உள்ளே நுழைந்தவாறே, வாங்க மாப்பிள்ள, வாமா ரேணு என அழைத்ததும் ரேணு அப்பாவை வியப்புடன் நோக்கி, என்னப்பா உங்களுக்கு? பானு ஃபோனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செஞ்சிருக்கிறதா சொன்னா என்று கேட்க, பேங்க்ல வேலை டைட்டுமா, சரியாக சாப்பிடாம தூங்காம ஒரே டென்ஷன், லைட்டாக ஜுரம், அதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். பானு உனக்கும் ஃபோன் பண்ணி தீபாவளிக்கு உங்களை அழைப்பதாக சொன்னான். நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் 2 நாளில் நேரில் வந்து கூப்பிடுறதா இருந்தோம். அம்மா கிளம்பிட்டு தான் இருந்தா. எனக்கு ஜுரம் அப்படின்னதும் பிரயாணத்தை கேன்சல் செஞ்சுட்டா என்றார் நரசிம்மன். ரேணு பானுவை நோக்கி முறைக்க பானு புன்னகைத்தவாறே, எத்தனை வருஷம் ஆச்சு நாங்களெல்லாம் உங்களை பார்த்து. அப்பாவுக்கு விசேஷமாக ஒன்றுமில்லைன்னு சொல்லியிருந்தா நீ வந்திருப்பியா? அதனால தான் விவரமாக எதுவும் சொல்லலை என்றவள் யூ யூ என விளையாட்டாக கையை ஓங்கியவாறே அவளை நோக்கி ஓடிய ரேணு திடீரென மயங்கி கீழே சாய்ந்தாள். உடனே வீடு அல்லோலப்பட ராஜசேகர், பயப்படாதீங்க யாரும், ரேணு கொஞ்ச நாட்களாய் இப்படித்தான் அடிக்கடி மயக்கம் வரும் என்றான். ரேணுவின் மற்றொரு தங்கையான வசந்தி உடனே ஓடிச் சென்று அருகிலிருந்த லேடி டாக்டரை கையோடு அழைத்து வர ரேணுவை பரிசோதித்த டாக்டர், மிஸ்டர் நரசிம்மன், நீங்க தாத்தாவாக போறீங்க, ரேணு கர்ப்பமா இருக்கா என்றார். பானுவும் வசந்தியும் ராஜசேகர் கைகளை பிடித்து கங்க்ராட்ஸ் அத்திம்பேர் என வாழ்த்த நரசிம்மன் அவர் மனைவி சங்கரி கண்களில் ஆனந்த கண்ணீர். மகிழ்ச்சியில் அவர்களுக்கு பேச நா எழவில்லை. அவர்கள் மனதை அரித்து கொண்டிருந்த சந்தேக குழப்பங்களில் ஒன்று தீர்ந்து மனம் நிம்மதியடைந்தது. நிதானமாக மாப்பிள்ளை ராஜசேகரை நோக்கி, என்ன மாப்பிள்ளை, தலை தீபாவளிக்கு வந்துட்டு போனதோடு சரி, 5 வருஷத்துக்கு பிறகு இப்பதான் எங்களையெல்லாம் பார்க்கணுன்னு தோணுச்சா? என்ன மாப்பிள்ளை இப்படி இருந்துட்டீங்க, எங்க மேல ஏதாவது கோபமா என கேட்க ராஜசேகர் அமைதியாக சொன்னார். மாமா, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. உங்க நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி நடந்துக்கிட்டேன். ரேணு கல்யாணத்தை நடத்த ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க. இன்னும் 2 பெண்கள் கல்யாணத்துக்கு இருக்கிறப்போ மேற்கொண்டு உங்களுக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு தான் ரேணுவும் நானும் பேசி முடிவெடுத்து எங்கள் வரவை தவிர்த்துக்கிட்டோம். நாங்கள் வந்தால் உங்களுக்கு செலவு தானே, மாப்பிள்ளைய நல்லா கவனிக்கணும்னு நினப்பீங்க, கடன் வாங்கி செலவு செய்வீங்க.
கல்யாணமான கையோட வளகாப்பு, சீமந்தம், பிரசவம், ஆயுஷ் ஹோமம் என உங்களுக்கு செலவு வைக்க வேண்டாமேன்னு தான் எங்களை நாங்களே கட்டுப்படுத்திக்கிட்டோம். 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் முதன் முதலா ரேணு தாய்மை அடைஞ்சிருக்கா. 6 வருஷத்துல பானுவும் வசந்தியும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்த பணம், உங்க வருமானம் எல்லாமே அவங்களோட திருமணத்துக்கு பயன்படும் இல்லையா? நாங்க வந்து போய்கிட்டு இருந்தா ரேணு உடனே தாய்மை அடைஞ்சிருந்தா பானு வசந்தியோட கல்யாணத்துக்கு நீங்க சேமித்திருக்க முடியுமா? ராஜசேகர் பேச பேச அவர்களின் மற்றொரு சந்தேகமும் தவிடு பொடியாகி கொண்டிருந்தது. ஏதோ தெய்வத்தை பார்ப்பதைப் போல தங்கள் மாப்பிள்ளையை மெய்மறந்து பார்த்து கொண்டு நின்றனர் நரசிம்மன் சங்கரி தம்பதியினர். மாப்பிள்ளை அமைவதெல்லாம் கூட இறைவன் கொடுத்த வரம் என அவர்கள் மனதில் தோன்ற ராஜசேகரின் கைகளை பிடித்தவாறே கண்களில் நீர்மல்க, நீங்க எங்களுக்கு மூத்த மாப்பிள்ளை மட்டுமில்ல, முத்தான மாப்பிள்ளையும் கூட என்றார் நரசிம்மன்.